மேசராசி அன்பர்களே, நினைத்த காரியம் எண்ணிய விதத்தில் முடியும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். உடன்பிறப்புகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆடம்பரமான செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். வியாபார முயற்சிகளில் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். இன்று உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சாம்பல் நிறம். மேசராசிக்கான நட்சத்திர பலன்கள். அஸ்வினி எண்ணங்கள் ஈடேறும். பரணி நெருக்கடிகள் உண்டாகும். கிருத்திகை வெற்றிகரமான நாள். ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோக ரீதியான முயற்சிகளில் அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். இசை சார்ந்த துறைகளில் ஆதாயம் உண்டாகும். பொன் பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சேமிப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசிக்கான நட்சத்திர பலன்கள். கிருத்திகை உதவிகள் கிடைக்கும். ரோஹிணி மகிழ்ச்சியான நாள். மிருக சிரிசம் முயற்சிகள் மேம்படும். மிதுன ராசி அன்பர்களே, தனவரவு தாராளமாக இருக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தினருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். மருத்துவம் தொடர்பான பணிகளில் மேன்மை ஏற்படும். வெளிவட்டார நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். பொருளாதார நிலை உயரும். இன்று உங்களுக்கு அனுபவம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மிருக சீரிசம் நம்பிக்கை பிறக்கும். திருவாதிரை கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புனர்பூசம் போட்டிகள் குறையும். கடக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். எதிலும் பதற்றமின்றி செயல்படுவது நல்லது. ஆரோக்கியம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உத்தியோக பணிகளில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். பழைய நினைவுகளால் செயல்பாடுகளில் ஒருவிதமான தாமதம் உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு மேம்படும். இன்று உங்களுக்கு போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். கடக ராசிக்கான நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் அனுசரித்து செல்லவும். பூசம் சாதகமான நாள். ஆயில்யம் ஆதரவுகள் மேம்படும். சிம்ம ராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் கவனம் வேண்டும். தம்பதிகளுக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். வரவுகளில் கவனம் வேண்டும். பணி பொறுப்புகளால் கோபம் தோன்றி மறையும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்ளவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். செய்யும் முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும்.
இன்று உங்களுக்கு விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மகம் கவனம் வேண்டும். பூரம் பொறுமையுடன் இருக்கவும். உத்திரம் அனுபவம் கிடைக்கும். கன்னி ராசி அன்பர்களே, உயர் அதிகாரிகளால் ஆதாயம் பெறுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். நண்பர்களின் வட்டாரம் விரிவடையும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். உயர்கல்வி குறித்த சிந்தனைகள் மேம்படும். தாய்மாமன் வழியில் ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். பூர்வீக சொத்துக்களை மாற்றி அமைப்பதற்கான சூழ்நிலை உண்டாகும். இன்று உங்களுக்கு பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசிக்கான நட்சத்திர பலன்கள். உத்திரம் மந்தத்தன்மை குறையும். அஸ்தம் மகிழ்ச்சியான நாள். சித்திரை மாற்றம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, தந்தையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நெருக்கமானவர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் ஏற்படும். மனதில் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் விவேகம் வேண்டும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்களுக்கு நம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். துலாம் ராசிக்கான நட்சத்திர பலன்கள். சித்திரை கருத்து வேறுபாடுகள் மறையும். சுவாதி ஆதாயம் ஏற்படும். விசாகம் விவேகம் வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினர்களின் ஆலோசனைகள் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய பொருட்கள் வாங்கும் பொழுது கவனம் வேண்டும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபார ரீதியான பயணங்கள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். இன்று உங்களுக்கு இனிமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசிக்கான நட்சத்திர பலன்கள். விசாகம் மாற்றமான நாள். அனுசம் பிரச்சனைகள் குறையும். கேட்டை மகிழ்ச்சியான நாள். அன்பர்களே, வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். சமூக பணிகளில் ஆதரவு கிடைக்கும். தனவரவு தாராளமாக இருக்கும். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமின்றி கிடைக்கும். சிலரின் சந்திப்புகளால் சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் சாதகமான சூழல் அமையும். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள்.
அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசிக்கான நட்சத்திர பலன்கள். மூலம் ஆதரவுகள் உண்டாகும். பூராடம் உதவிகள் கிடைக்கும். உத்திராடம் சாதகமான நாள். மகர ராசி அன்பர்களே, நண்பர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிலவும். கூட்டாளிகளின் மூலம் அனுகூலம் உண்டாகும். உங்கள் மீதான அவப்பெயர்கள் விலகும். தம்பதிகளுக்குள் நெருக்கமும் புரிதலும் அதிகரிக்கும். தனவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று உங்களுக்கு கீர்த்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள் நிறம். மகர ராசிக்கான நட்சத்திர பலன்கள். உத்திராடம் மனக்கசப்பு நீங்கும். திருவோணம் அனுகூலம் உண்டாகும். அவிட்டம் ஒத்துழைப்புகள் மேம்படும். கும்ப ராசி அன்பர்களே, வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியான பயணங்களால் அனுபவம் மேம்படும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு சோதனை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்பராசிக்கான நட்சத்திர பலன்கள். அவிட்டம் செலவுகள் ஏற்படும். சதயம் அனுபவம் மேம்படும். பூரட்டாதி உதவிகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். பணி நிமித்தமான வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். உறவினர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மீன ராசிக்கான நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி ஏற்ற இறக்கமான நாள். உத்திரட்டாதி அனுசரித்து செல்லவும். ரேவதி புரிதல்கள் அதிகரிக்கும்.